Hi friends, welcome to my channel. இப்போ தான் என் சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி எடிட்டிங் பண்ணி எனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இதில் ஏதாவது குத்தங்குறை இருந்துச்சுன்னா எனக்கு தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது நார்மலான ஒரு நெ நெக் டிசைன் தான், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பிகினர் கூட ஈஸியாக வந்து தைச்சி பழகலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்னும் நிறைய நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய நிறைய அப்லோட் பண்ணுவேன். அதை பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வந்து தைச்சி திருப்பியாச்சு, திருப்பி படிமான தையல் போட்டுக்கோங்க. மூணு நிமிஷம் வீடியோ தான், நீட்டாக இருக்கும், உங்களுக்கு புரியிற மாதிரி இருக்கும்னு நான் நம்புகிறேன். சுற்றி வந்து எந்த சுருக்கும் இல்லாமல் நீட்டாக வந்து தையல் போட்டுக்கோங்க. பைப்பிங்க்கு ஒரு ஒரு இன்ச் அளவு சென்டர் டாட்டு, கீழ்பட்டி வந்து உங்களுக்கு நீட்டாக பீஸ் கொடுத்து அடித்து திருப்பிக்கிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த இடம் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால கரெக்டாக உட்காரும். இது ஒரு இன்ச் அளவு தான் பீஸு. கிராஸ் பீஸ் தான் வெட்டியிருக்கிறேன். நீட்டாக கிராஸ்லேயே தையல் போட்டுக்குங்க. அதுக்கு மேட்சிங்கான நூல் மாற்றுறதா இருந்தால் மாற்றிக்கிங்க. இது த்ரெட்டு த்ரெட்டு வச்சு பைப்பிங் கிடையாது. தைச்சி திருப்பி இது த்ரெட்டு மாதிரியே பைப்பிங் வரும், நீட்டாக இருக்கும். பிகினராக இருக்கிறவங்களுக்கு இந்த பைப்பிங் வைக்க வரல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ரொம்ப நீட்டாக வரும். கொஞ்சம் பொறுமையாக அடிங்க. இப்போ தைச்சி பழகிறவங்க டிசைன் வரல அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி டிசைன் எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு கிராண்டாகவும் இருக்கும், நல்லா ரிச் லுக்காக இருக்கும். லேஸ் வச்சு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி லேஸ் வாங்கி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. டபுள் தையல் போட்டுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசி நான் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு புரியல அப்படின்னாலுமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பீடு வந்து அந்த ஃப்ளீட்டை மடித்து அந்த கார்னரில் வச்சிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளவர் மாதிரி உங்களுக்கு லுக் கொடுக்கும், ரொம்ப கிராண்டாக இருக்கும். சிம்பிளாக ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் வைக்கிற டிசைன் தான். இந்த சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்டுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.